அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் தமிழ் நூல்கள் பற்றி நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தமிழரின் இரு கண்கள் தொல்காப்பியம் திருக்குறள். தமிழரின் இரு கண்கள் தொல்காப்பியம் திருக்குறள். பாவைப்பாட்டு திருப்பாவை. ராசகோவை திருக்கோவை. தமிழுக்கு கதி கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். கம்பராமாயணமும் திருக்குறளும். இயற்கை ஓவியம் பத்து பாட்டு, அதாவது பத்து புள்ளி வச்சு ஓவியத்தை வரையணும். இயற்கை ஓவியம்னா பத்து பாட்டு. இயற்கை இன்ப களம் கலித்தொகை, அதாவது களி சாப்பிட்டா இன்பமாக இருக்கும் அப்படின்னு. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு வரும். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம், தவம் வந்து சிந்தாம பண்ணணும், சிந்தாமணி, சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்ப ராமாயணம், கம்ப ராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம், அன்பு பெருசாக வைக்கணும். இயற்கை இறையருள் தேவாரம் திருவாசகம், இது ரெண்டுமே ஸோ கடவுளுடைய, அதாவது இறைவனை பேஸ் பண்ணி எழுதுனது தேவாரம் திருவாசகம், இது ரெண்டும் இயற்கை இறையருள். நறுந்தொகை என்று குறிப்பிடும் நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாக்குண்டாம் மூதுரை, வாக்குண்டாம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் மூதுரை. ஆதி உலா தெய்வீக உலா, ஸோ ஆதி உலா அல்லது தெய்வீக உலா அப்படின்னு சொல்கிறது திருக்கைலாய ஞான உலா. அதாவது உலா நூலில் முதல் நூல் எது அப்படின்னு கேட்டோம்னா திருக்கைலாய ஞான உலா. தூதின் இலக்கணம் கூறும் நூல் எது? இலக்கண விளக்கம். தூதின் இலக்கணம் கூறும் நூல் இலக்கண விளக்கம். நட்பிற்கு கரும்பை ஓமையாக கூறும் நூல் எது? நாலடியார். நட்பிற்கு கரும்பை ஓமையாக கூறும் நூல் நாலடியார். சின்னூல் என்று அழைக்கப்படுவது எது? நேமிநாதம். அகவர் காப் அதாவது அகவர் காப்பியம் கொங்குவேல் மாக்கதை. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கதை அப்படின்றது தான் குறிக்கும், சரிங்களா? அகவர் காப்பியம் கொங்குவேல் மாக்கதை என்பது குறிப்பிடுவது எது அப்படின்னா பெருங்கதை. குட்டி தொல்காப்பியம் எது அப்படின்னா இலக்கண விளக்கம். குட்டி தொல்காப்பியம் இலக்கண விளக்கம். அடுத்து போகலாம். தமிழ் மறை முப்பால் உத்திரவேதம் தெய்வ நூல் உலக பொது மறை வாயுரை வாழ்த்து வள்ளுவ பயன் பொய்யாமொழி, இரண்டடி வெண்பா, இயற்கை வாழ்வில்லம், காலம் கடந்த பொதுமறை நூல், தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, இது எல்லாத்தையுமே ஒன்றே ஒன்று தான் திருக்குறள் குளிக்கிறது. சரிங்களா? அடுத்து போகும் பாருங்க. செந்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதற் காப்பியம், நாடக காப்பியம், மூவேந்தர் காப்பியம், தேசிய காப்பியம், சமுதாய காப்பியம், ஒற்றுமை காப்பியம், புரட்சி காப்பியம், உரைநடையிட்ட பாட்டுடைய செய்யுள், சிலம்பு, சிறப்பு அதிகாரம், இது எல்லாத்தையும் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை குறிப்பிடுகிறது. மனநூல், முக்தி நூல், காம நூல், இயற்கை தவம், இது எல்லாத்தையும் சீவக சிந்தாமணி குறிப்பிடுகிறது. இரட்டை காப்பியங்கள் எது என்றால் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். குட்டி திருவாசகம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. குட்டி திருவாசகம் எது அப்படின்னா திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. நெடுந்தொகை என்ற குறிப்பிடும் நூல் அகநானூறு. பௌத்த காப்பியங்கள் எது எதுனா மணிமேகலை, குண்டலகேசி. குண்டுமணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மணிமேகலை, குண்டலகேசி. மணிமேகலை துறவு, துறவு நூல், பௌத்த காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம் என்று குறிப்பிடுவது எது அப்படின்னா மணிமேகலை. புறம், புறம்பாட்டு, புறம் புறப்பாட்டு, தமிழ் வரலாற்று களஞ்சியம். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எது சொல்றதுன்னா புறநானூறு குறிப்பிடுகிறது. தமிழ் வரலாற்று களஞ்சியம் எது அப்படின்னா புறநானூறு. வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை. பானாறு என்றால் பெருமநாற்று படை. பெருங்குறிஞ்சி, காப்பிய பாட்டு, உளவியல் பாட்டு, இது எல்லாமே வந்து குறிஞ்சி பாட்டை குறிப்பிடுகிறது. புலவராற்றுப்படை, முருகு, கடவுளாற்றுப்படை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையை குறிப்பிடுகிறது. அறுபத்து மூவர் புராணம் எது அப்படின்னா பெரிய புராணம். வேளாண் வேதம், நாலடி நானூறு, குட்டி திருக்குறள், இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா நாலடி அறிவுன்னு குட்டி குட்டி திருவாசகம் ஒன்று பார்த்தோம். சரிங்களா? அதாவது எங்கே பார்த்தோம்? குட்டி திரு திருவாசகம் தெரியுது பாருங்களேன். திருக்கருவை பதிற்று பத்தாந்தாதி வந்து திரு அதாவது குட்டி திருவாசகம்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி குட்டி தொல்காப்பியம் வந்து இலக்கண விளக்கம்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ குட்டி திருக்குறள் அப்படின்றத எதுனா நாலடியார். வெற்றி வேட்கை, திராவிட வேதம், தமிழ்மறை வேதம், திருவாய்மொழி, இது எல்லாமே நறுந்தொகை. நறுந்தொகை இது மாதிரி சொல்லுவாங்க. வெற்றி வேட்கை, திராவிட வேதம், தமிழ் மறை வேதம், திருவாய்மொழி, இதெல்லாம் நறுந்தொகையை குறிப்பிடுகிறது. திருத்தொண்டர் புராணம், வழிநூல், திருத்தொண்டர் மாக்கதை, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராம அதாவது ராமகாதை, ராமர் அவதாரம், கம்ப ராமாயணம், கம்ப சித்திரம் இது எல்லாமே எதை சொல்லுதுன்னா கம்ப ராமாயணத்தை குறிப்பிடுகிறது. முதுமொழி, மூதுரை, உலக வசனம், பழமொழி நானூறு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பழமொழி வந்து குறிப்பிடுகிறது. தமிழ் உப உபநிடதங்கள் எது அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள், குரத்திப்பாட்டு, குரம், குறவஞ்சி நாடகம் இது எல்லாமே குற்றால குறவஞ்சியை குறிப்பிடுகிறது. குழந்தை இலக்கியம் எது அப்படின்னா பிள்ளை தமிழ். உழத்திப்பாட்டு எது அப்படின்னா பள்ளு. இசைப்பாட்டு என்றால் பரிபாடல் மற்றும் கலித்தொகை. தமிழர் வேதம் எது அப்படின்னா திருமந்திரம். தமிழர் வேதம் என்றால் திருமந்திரம். தெய்வத்தன்மை கொண்ட அழகிய வாய்மொழி தமிழ் வேதம், சைவ வேதம் இது எல்லாமே திருவாசகத்தை குறிப்பிடுகிறது. இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும் நம்ம, தமிழர் தமிழர் வேதம் அப்படின்னு வந்தால் திருமந்திரம், சரிங்களா? தமிழ் வேதம் அப்படின்னு வந்ததுன்னா திருவாசகம், சரிங்களா? திரு வாசகம் தமிழ் வேதம் அப்படின்னு வந்தா அந்த எர்ரு அந்த இழு வச்சு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போவோம். தமிழ் வேதம் எப்படி எது அப்படின்னா இன்னொன்று சொல்கிறாங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து போவோம். அப்போது இங்கே ஆப்ஷன் எதுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. தமிழர் வேதம் என்றால் திருமந்திரம், தமிழ் வேதம் என்றால் திருவாசகம். இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். ஒன்று இது குத்துறாங்களா பாருங்கள், இல்லை இது குத்துறாங்களா பாருங்க. எதுக்கு கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் போட்டுங்க. ரெண்டுமே ஒன்றா கொடுத்துட்டு கேட்க மாட்டாங்க. வடமொழியின் ஆதி காவியம் எது அப்படின்னா ராமாயணம். அறுபத்தி நாலு புராணங்களை கூறும் நூல் எது அப்படின்னா திருவிளையாடல் புராணம். பதினெட்டு உறுப்புகளை பாடப்பெற்ற நூல் கலம்பகம். களம்னா பத்து, பாகம்னா ஆறு, சரிங்களா? சாரி, களம் களம்னா பத்து, பாகம்னா எட்டு. ஸோ மொத்தம் வந்து பதினெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பதினெட்டு உறுப்புகள். அடுத்து போவோம். பத்து பருவங்களை குறித்து நூல் எது அப்படின்னா பிள்ளைத்தமிழ். திருக்குறளின் பெருமையை குறிக்கும் நூல் திருவள்ளுவ திருவள்ளுவ மாலை. புலன் என்னும் சிற்றிலக்கிய வகை எது அப்படின்னா பள்ளு. தமிழரின் முதற் கலம்பகம் எது என்றால் நந்தி கலம்பகம். தமிழரின் கருவூலம் எது என்றால் புறநானூறு. தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கிய நூல் எது அப்படின்னா சதுரகராதி. தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கிய நூல் எது அப்படின்னா சதுரகராதி. யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் எழுதியிருப்பாங்க. கிறித்துவர்களின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா தேம்பாவணி. கற்றறிந்தார் ஏற்கும் நூல் எது அப்படின்றா கலித்தொகை, சரிங்களா? ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.